வணக்கம் நண்பர்களே, வேர்ல்டு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பங்களாதேஷில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகளை பற்றி நம்ம தொடர்ந்து அப்டேட் வந்து பண்ணிக்கிருக்கோம். இப்போ பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? உதாரணத்துக்கு ஹிந்து மக்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள், இவங்களுடைய பாதுகாப்பை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுவதும் பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு பேரணிகளை வந்து நம்ம பார்க்க முடியுது. உலகம் ஃபுல்லாக, நான் நாடுன்னு சொல்லிட்டேன், உலகம் ஃபுல்லாக பல்வேறு பேரணிகளை வந்து நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா சிட்டகாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகர் இருக்கு. அந்த நகரில் ஒட்டுமொத்தமாக ஹிந்து மக்கள் வந்து ஒன்று திரண்டு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஒன்று திரண்டு அவங்க என்ன மாதிரியான கோஷங்களை முன் வச்சிருக்காங்க அப்படின்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்களுக்கு பாதுகாப்பை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்கன்னா, 1970 காலகட்டத்தில் அப்பதான் பங்களாதேஷுக்கு வந்து விடுதலை வந்து கிடைக்குது. முன்னாடி பாகிஸ்தான்ட்ட இருந்தாங்க. 1971 போருக்கு பிறகுதான் பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷ் வந்து பிரிஞ்சு வருது. அந்த 1970ல பங்களாதேஷில் எவ்வளவு பர்சன்டேஜ் தெரியுமா ஹிந்து மக்கள் இருந்தாங்க? 20% பேர் ஹிந்து மக்கள் வந்து இருந்தாங்க. ஆனால் இப்போ 2024 அந்த எண்ணிக்கை 8% வந்து குறைஞ்சிருக்கு. 20% இருந்து 8% வந்து குறைஞ்சிருக்கு. அப்போ பேலன்ஸ் 12% பேர் எங்க அப்படிங்கிற அந்த கேள்விகள்லாம் அந்த போராட்டத்தில் வந்து முன் வச்சிருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம். இது பங்களாதேஷில் மட்டும் கிடையாது. நீங்கள் பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பாகிஸ்தானில் 1947 தான் பாகிஸ்தானுக்கும் சுதந்திரம் வந்து கிடைக்குது. பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கிடைக்கும் போது பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானுடைய மக்கள் தொகையில் ஹிந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 விழுக்காடு ஹிந்து மக்கள் வந்து இருக்காங்க 1947. இன்னைக்கு 2024 பாகிஸ்தானுடைய பாப்புலேஷனில் ஹிந்து மக்களுடைய பாப்புலேஷன் எவ்வளோ தெரியுமா? 2%. 1947 20 விழுக்காடாக இருந்தவங்க இப்போ 2% வந்து குறைஞ்சிருக்காங்க. ஸோ இதன் காரணமாக தான் நம்மளுடைய அண்டை நாடுகளில் பாகிஸ்தானு, பங்களாதேஷு, ஆப்கானிஸ்தானு இது மாதிரியான நாடுகளில் சிறுபான்மை மக்களுக்கு பயங்கர பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இப்போ அவங்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா தொடர்ந்து வாய்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அங்கே வந்து இந்த பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண சிறுபான்மை மக்கள் அகதிகளாக நம்ம நாட்டுக்குள்ள வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து கொண்டு வந்தாங்க. உடனே நம்ம ஊரில் வந்து எதிர்கட்சிகள் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட்னால இந்திய இஸ்லாமியர்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான வதந்தியை வந்து பரப்புனாங்க. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய குடியுரிமை பறிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேக்கான ப்ரொபகண்டா வந்து பண்ணாங்க. ஆனால் அவங்க சொன்னதுக்கும் உண்மைக்கும் டோட்டலாக டிஃப்ரெண்ட். அடுத்தது யுனைடெட் நேஷனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு முன்பாகவும் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள், சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு வந்து வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் வந்து நடந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பிபிசி உடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, எங்கே இருக்குது அப்படின்னா யூகேல வந்து இருக்குது. பிபிசி பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை வந்து புறக்கணிக்கிறாங்க. ஹிந்துக்கள், கிறிஸ்டியன்ஸு, ஜீவ்ஸு ஓகே, யூதர்கள், இவங்களை வந்து புறக்கணிக்கிறாங்க. இவங்களை பற்றி, இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைகளை பற்றி பிபிசி செய்தியே போடுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இதை கண்டித்து பிபிசி ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு முன்பாக போராட்டம் வந்து நடந்திருக்கு. இதையும் நம்ம வந்து பார்க்குறோம். இது மாதிரி உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் ஒன்றாக சேர்ந்து ஹிந்துக்களுடைய பாதுகாப்பை பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வீடியோவை நம்ம பல்வேறு பகுதிகளில் வந்து பார்க்க முடியுது. இது வந்து முக்கியமான ஒரு டாபிக். அடுத்து என்ன அப்படின்னா, ஷேக் ஹசீனா இருக்காங்க பார்த்தீங்களா, பங்களாதேஷுடைய பிரைம் மினிஸ்டர் பதவியை ராஜினாமா பண்ணி தப்பிச்சு வந்தாங்கல்ல ஷேக் ஹசீனா. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எல்லாத்துக்குமே காரணம் அமெரிக்கா தான், இது வந்து அமெரிக்காவுடைய சதி, என்னுடைய பேச்சை திரித்து வன்முறையை வந்து உருவாக்கிட்டாங்க. நான் எதுக்காக பங்களாதேஷ்ல இருந்து தப்பிச்சு வந்தேன் அப்படின்னா, ஒருவேளை நான் அங்கே இருந்திருந்தா இன்னும் பல உயிர்கள் வந்து பலியாயிருக்கும், அப்படி ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பங்களாதேஷ்ல இருந்து நான் வந்து திரும்பி வந்தேன், நான் டெஃபினட்டாக கம்பேக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் ஹசீனா ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்போ இந்தியன் பாலிடிக்ஸில் பாஜக இந்தி கூட்டணி இடையே பெரிய டிபேட் என்ன தெரியுமா? பாஜக தொடர்ந்து பங்களாதேஷில் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆன டே 1ல இருந்து என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, பங்களாதேஷில் பாதிக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக ஏன் இந்தி கூட்டணி இப்போ வரைக்கும் குரல் வந்து கொடுக்கல, ஏதாவது ஒரு வாய்ஸ் வந்து கொடுத்துருக்கணும்ல, ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை டே 1ல இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை மீமாகவும் பாஜகவுடைய IT wing வந்து சமூக வலைதளத்தில் அவங்கவுங்க சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த டாபிக் இந்தியாவில் பிஜேபி மற்றும் இந்திய கூட்டணி இடையே பெரிய டிபேட்டை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.